முல்லைத்தீவு மன்னார் பிரதேசங்களிலே தீயணைப்பு படை என்பது இல்லாது இருக்கிறது. அங்கே மக்கள் ஒரு தீயால் பாதிக்கப்படுகின்ற போது அல்லது கடை தொகுதிகள் பாதிக்கப்படுகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருந்தும் வவுனியாவில் இருந்தும் தான் இந்த தீயணைப்பு படை செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற போது அந்த உடைமைகள் எல்லாம் அழிந்து போகின்ற சூழல். இந்த கோரிக்கையை வைத்து அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே புதிய அரசாங்கமான உங்களிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுகின்றோம். நன்றி சபாநாயகர் அவர்களே. 27/2 இந்த குறையை கூறுவதற்கான அனுமதியை தந்ததற்கு. முல்லைத்தீவு மன்னார் பிரதேசங்களிலே தீயணைப்பு படை என்பது இல்லாது இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே நிலப்பரப்பிலே பெரிய மாவட்டம். அங்கே மக்கள் ஒரு தீயால் பாதிக்கப்படுகின்ற போது அல்லது கடை தொகுதிகள் பாதிக்கப்படுகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருந்தும் வவுனியாவில் இருந்தும் தான் இந்த தீயணைப்பு படை செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற போது அந்த உடைமைகள் எல்லாம் அழிந்து போகின்ற சூழல் தொடர்ந்து இருக்கிறது. அந்த வகையிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த தீயணைப்பு படையை உருவாக்குவதற்கான முயற்சியை அரசாங்கம் உண்டு பண்ண வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலும் வைத்திருந்தோம். போன அரசாங்கத்திடமும் இந்த கோரிக்கையை வைத்து அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே புதிய அரசாங்கமான உங்களிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுகின்றோம். அதை விட மன்னார் மாவட்டத்திலே பல கடைகள் தீக்கிரையான பின்புதான் வவுனியாவிலிருந்து இந்த தீயணைப்பு படை வருகிறது. மன்னாரிலும் இந்த தீயணைப்பு படை இல்லாத காரணத்தால் அங்கேயும் மக்கள் மிகவும் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களுக்கு முன் ஒரு பனை தொகுதி எரிபட்டிருக்கின்ற போது அதை அணைக்க முடியாது திண்டாடுகின்ற சூழல் மன்னார் மாவட்டத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த 2 மாவட்டங்களையும் கவனத்தில் எடுத்து இந்த தீயணைப்பு படை விவகாரத்திலே உங்களுடைய கரிசனையை செலுத்த வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
ගරු අමාත්‍යතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அடைக்கலநாதன் உறுப்பினர் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட விடயம் குறித்து அது சரியானதொரு விடயம். இந்த நிலைமை மன்னார் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, நாட்டின் பல பிரதேசங்களில் காணப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம். விசேடமாக அவர் சமர்ப்பித்திருக்கின்ற இந்த பிரச்சனையோடு தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து இவ்வாறு குறிப்பிட முடியும்.
உள்ளூராட்சி மன்றங்களில் தீயணைப்பு பிரிவுகளை நிறுவுவதற்கு மத்திய அரசாங்கத்தினால் நிதி வழங்கப்படுமாறு அவ்வப்போது கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. அந்த கோரிக்கைகளோடு தொடர்பிலான கருத்திட்டங்கள் அறிக்கைகளோடு தேசிய திறமுறைகள் திணைக்களத்துக்கு இதற்கு முன்னர் ஆற்றுப்படுத்தப்பட்டிருந்த போதிலும் நாட்டில் காணப்படுகின்ற பொருளாதார நிலைமைகளுக்கு மத்தியில் அதற்கான திரைசேரியில் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு இயலுமைகள் காணப்படவில்லை. இதனால் நாட்டிற்குள் தீயணைப்பு பிரிவுகளை அமைப்பதற்கு வெளிநாட்டு நிவாரண உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு வெளிநாட்டு நிவாரண உதவி நிறுவனங்களோடு கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அதுபோன்று இதுவரையில் தீயணைப்பு பிரிவிற்கு கொரிய நாட்டு உதவியை பெற்றுக்கொள்வதற்கு விசேட கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம், நடாத்தியும் இருக்கின்றோம். அதன்படி தீயணைப்பு பிரிவுகளை அதற்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகள், இயலளவு அபிவிருத்திக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கு கொரிய அரசாங்கம் உடன்பாடு தெரிவித்திருக்கிறது. அதுபோன்று வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் அந்த கடற்கரை அந்த பிரதேச சபை, மன்னார் நகர சபை கட்டுப்பாட்டு பகுதியில் தீயணைப்பு பிரிவை நிறுவுவதற்கு உலக வங்கி நிதியுதவியை பெற்றுக்கொள்வதற்கு 60.5 பில்லியன் ரூபாய் நிதி செலவில் ஒரு கருத்திட்ட அறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வடமாகாண பிரதான செயலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கைகளுக்கூடாக நாம் முயற்சிகளை மேற்கொண்டோம். அவசரமாக அவர் குறிப்பிட்டது போன்று இந்த தீயணைப்பு அலகுகளை நிறுவுவதற்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.